ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. நம்ம வந்து நாம்தேவ் மகாராஜுடைய ஒரு சரித்திரத்துலேருந்து ஒரு சம்பவம் பார்த்தோம். குரு வந்து எப்படி நமக்கு ஞானம் கொடுக்குறா, பக்தியில் ஞானம் ரொம்ப முக்கியம் முக்தி அடையிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பக்தி பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து ஞானேஸ்வர் மகாராஜுடைய சரித்திரம், அதில் வந்து நமக்கு விட்டோபா கேச்சர் அவருடைய அவர் வந்து எப்படி ஒரு குருஸ்தானத்தையே வந்து கொடுத்துருக்கா, அவர் எந்த மாதிரி ஒரு மனிதர், எவ்வளோ ஒரு தீய குணங்கள் இருந்த ஒருத்தர், அவருக்கு வந்து எப்படி ஒரு குரு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தை வந்து கொடுத்துருக்கா, அதுக்காக நம்ம இப்போ ஞானேஸ்வர் மகாராஜோட சரித்திரம் பார்த்துட்ருக்கோம். ஸோ பக்தி அப்படின்றது வந்து ஒரு சுபாவம். அது வந்து எப்படி நம்ம தினப்படி நமக்கு வந்து படு சாப்பிட்றது, குளிக்கிறது, அந்த மாதிரி சில கடமைகள் வந்து கண்டினியூஸாக கம்பல்சரியாக பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி பக்தி வந்து நம்ம தினப்படி வந்து இருக்கணும் அப்படின்னு பகவானே வந்து சொல்லியிருக்கார். எல்லா கர்மாவும் பண்ணிட்டு நம்மளுடைய பக்தி வந்து தினப்படி இருக்கணும் அப்படின்றது, அது வந்து ஒரு அனுஷ்டானமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறா. அதை தான் நம்ம சந்துக்களும் நமக்கு ரொம்ப சுலபமான வழிகள் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. இப்போ நான் ஞானேஸ்வர் மகாராஜுடைய சரித்திரம் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து அவருடைய அப்பா விட்டல் பந்த் எப்படி வந்து சந்நியாசம் எடுத்துட்டு போயிட்டா, எங்கள் ருக்மணி தேவியை வந்து அவர் யார்கிட்ட சந்நியாசம் எடுத்துட்டாலும் ராமானந்த் சுவாமிகள் அவரை வந்து ஆலந்திக்கு வரா. அதெல்லாம் நேற்று நம்ம பார்த்தோம். புத்திரவதி பவ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறா. உடனே ருக்மணி தேவி சிரிக்கிறா. ஏன் அப்படின்னா தன்னுடைய கணவர் தன்னோட இல்லை அப்படின்றது தெரியறது. ஸோ நம்மக்கிட்ட சிஷ்யனாக வந்தது வந்து விட்டல் பந்த், அவர் தான் வந்து ருக்மணி தேவியோட கணவர் அப்படின்னு தெரியறது. நேராக ராமானந்த் சுவாமிகள் வந்து அங்கே போகிறா. விட்டல் பந்த் கிட்ட கேட்குறா, இந்த மாதிரி நீ ஏன் வந்து பொய் சொல்லிட்டு நீ வந்து என்கிட்ட சந்நியாசம் எடுத்த, நீ ஏற்கனவே வந்து கிரகஸ்தனுடைய இதில் இருக்க, தர்மத்தில் இருக்க அப்படின்னு. அப்போ வந்து விட்டல் பந்த் சொல்கிறா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அதில் பெரிய ஈடுபாடு கிடையாது, எனக்கு வந்து நான் சத்சங்கமாக பகவானுடைய இதில் தான் இருக்கணும்ன்றது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே வந்து குருஜி என்ன சொல்கிறான்னா, ஆசீர்வாதம் பண்ணிட்டா இல்லையா, குருஜி ஆசீர்வாதம் பண்ணிட்டா, அவளுடைய வாக்கு வந்து என்றைக்குமே பொய்யாகக்கூடாது. ஆனால் ஒரு கிரகஸ்தனாக இருந்துட்டு சந்நியாசம் போகலாம், ஆனால் ஒரு சன்னியாசியாக இருந்து கிரகஸ்தர் இதுக்கு தர்மத்தில் வரக்கூடாது. அது சாஸ்திரத்துக்கு புறமானது, தர்மம் கிடையாது. அப்போது அப்படி இருந்தாலும் அவருடைய வாக்கு, குருவோட வாக்கு இல்லையா அது, அதனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சாஸ்திரத்துக்கு புறமாக இருந்தால் கூட நான் சொல்கிறேன், உன்னுடைய குருவோட ஆணை, நீ வந்து உன்னுடைய மனைவியோட சேர்ந்து கிரகஸ்த வாழ்க்கை வந்து நீ வாழணும் அப்படின்னு சொல்லி உனக்கு பரமசி பரமசிவனுடைய அவதாரமாக முதல் குழந்தை நிவிருத்திநாத், ரெண்டாவது குழந்தை வந்து சாட்சாத் அந்த விஷ்ணுவுடைய அவதாரமாகவும் ஞானேஸ்வர மகாராஜ், மூணாவது குழந்தை பிரம்மாவுடைய அவதாரமாக சொபான் தேவ், நான்காவது முக்தாபாய் ஆதிபராசக்தியுடைய அவதாரமாக எல்லாமே பகவானுடைய அவதாரம் வந்து உனக்கு குழந்தையா பிறப்பா. அது வந்து விதி, அவளுடைய அவதாரம் எடுக்கணும், அதுக்காக தான் இந்த லீலையே. அதனால் நீ கண்டிப்பாக நீ வந்து ருக்மணி தேவியோட சேர்ந்து நீ வாழணும், இது குருவோட ஆணை அப்படின்னு சொல்லி ராமானந்த் சுவாமிகள் வந்து சொல்கிறா. விட்டல் பந்துக்கு ஒன்றுமே பண்ண முடியல. முதல்ல வந்து பா பாண்டுரங்கனையே கனவுல வந்து சொன்னான், நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அந்த கனவுக்கு இணங்கி பாண்டுரங்கனுடைய வாக்குக்கு இணங்கி கல்யாணம் பண்ணிண்டா. இருந்தாலும் கிரகஸ்த வாழ்க்கை பிடிக்கல, சந்நியாசம் அடைஞ்சா. இப்போது தன்னுடைய குரு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கா அப்படின்னு உடனே விட்டல் பந்துக்கு மறுக்க முடியலை. அதனால் என்ன பண்ணுறா, திரும்ப அலங்காபுரி ஆலந்தி வந்து ருக்மணி தேவியோட சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடர்றா. அப்போது அந்த ஊர்லேயே வந்து நல்ல பண்டிதர், அதாவது எல்லா சாஸ்திரமும் தெரிஞ்ச பண்டிதர், எல்லா ஆச்சார அனுஷ்டானத்தை வந்து தன்னுடைய இதைப்படி கடைப்பிடிக்கிற ஒரு பண்டிதர், சாஸ்திரங்கள் எல்லாம் நல்லா கரைச்சி குடித்த ஒரு பண்டிதர், நான்கு வேதமும் தெரிஞ்ச பண்டிதர் யார் அப்படின்னா இந்த விட்டோபா தான். விட்டோபா வந்து ஒரு பெரிய ஒரு அந்த கிராமத்துலலாம் முதல்ல இருப்பா இல்லையா, ஒரு பெரிய இதில் சொல்லுவாள்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன் அவர், பண்டிட். அவர் தான் வந்து அங்கே மீன் ஹை லெவலில் இருக்கிறவர் அந்த கிராமத்துக்கு. அவருக்கு இந்த விட்டல் பந்த் வந்த உடனே பிடிக்கலை. எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய தவறு, ஒரு சன்னியாசியாக இருந்து திரும்ப வந்து குடும்பம் நடத்துகிறானே, இவெல்லாம் ஒரு மானங்கெட்ட பொழப்பில்லையா இது அப்படின்னு சொல்லி கோபம் வருது அவருக்கு. கோபம் வந்து என்ன பண்ணுறா, ஒரு வி ஒரு இது பண்ணி ஆர்டர் கொடுத்துட்றா. என்ன ஆர்டர் அப்படின்னா, இவாளை வந்து ஒதுக்கி வைக்கணும், ஒரு இந்த மாதிரி சன்னியாசியாக இருந்து இங்கே வந்து குடும்பம் நடத்தினா தாம்பதிய உறவை வச்சுக்க போகிறான் அப்படின்ன உடனே அவளை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு வந்து ஆர்டர் போட்டுவிட்றா. யாருமே இவாளோட பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த கிராமத்துலேருந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து அவளை ஒதுக்கி வைக்கிறான். நாளைக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகுறது, எப்படி அந்த எல்லா பகவானுடைய அவதாரங்கள் வந்து எப்படி பிறக்கிறா, அதுக்கப்புறம் என்ன ஆகிறது எல்லாமே நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ராம் கிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.